Hi friends, welcome to Funny Kitchen. நான் உங்க லக்ஷனா. இன்னைக்கும் தக்ஷிதா வரமாட்டா, காய்ச்சல்லாம் சரியாயிடுச்சு. ஏன்னா இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கா அப்பா கூட. இன்னைக்கு வந்து நம்ம வந்து என்ன ரெசிபி செய்ய போறோம்னா ரவா கிச்சடி. வாங்க அந்த ஐட்டம்ஸ்லாம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அந்த ரவா கிச்சடிக்கு வந்து ஐட்டம்ஸ் பார்க்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி,
கருவேப்பிலை,
கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுக்கிறோம்.
பூண்டு,
கேரட் பீன்ஸ் அண்ட் பட்டாணி.
இது வந்து என்ன செய்ய போறோம்?
ரவா கிச்சடி.
ரவா கிச்சடி மிக்ஸ்ல தான் செய்ய போறோம்.
ஆமா,
எப்படி செய்ய பார்க்கலாமா?
பண்றோம். ஃபர்ஸ்ட் அடுப்பு பட்ட வச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து ஆயில் ஊட்டியாச்சு.
ஆயில்ல ஊத்திட்டு அதுல வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு கொஞ்சமா போட்டுக்கணும்.
அப்பதான் நல்லா டேஸ்டா இருக்கும்.
அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கணும்.
பாருங்க எப்படி தெரிக்கிறது ஆயில்.
அப்புறம் இஞ்சி,
வெங்காயம் போட்டுக்கணும்.
வெங்காயம் போட்டுக்கணும்.
பாருங்க லோ ஆயிடுச்சு. இந்த கருவேப்பிலை போடுறதுன்னா எப்படி பொங்கிச்சு ஆயில். நான் பார்க்கவே பயந்துட்டேன்.
இரு இரு இரு. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகணும். ஃப்ரை பண்ண.
இது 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 எடுத்துக்கோ.
ஃப்ரை பண்ண.
நல்லா வந்து வெங்காயம் வந்து ஃப்ரை ஆயிக்கணும். அப்பதான் டேஸ்டியா இருக்கும். ரவை கிச்சடி வந்து நாங்க சாப்பிடல, எங்க அம்மா அப்பா சாப்பிட. நாங்க எப்படியும் தோசை.
இப்ப வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும்னா இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டை வதக்கு, இஞ்சி பூண்டை வதக்கு.
இஞ்சி பூண்டு வதக்கணும்.
அதை வதக்கு நல்லா. தக்ஷிக்கு இன்னும் உடம்பு சரியில்லை, காய்ச்சல்லாம் விட்டுருச்சு. வாய் கசக்குது வாய் கசக்குதுன்னு எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. திருப்பி இப்ப ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க.
பச்சை மிளகாய் வந்து போட்டுக்கணும். அப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்கணும்.
அப்படியே தக்காளி போட்டுக்கணும். நல்லா வதக்கு, நல்லா வதக்கு.
வதக்கணும்.
சுட்டுக்காத.
சுத்துக்க மாட்டேன், கைதான் பெயின் ஆகும்.
அப்ப கூட அம்மா செய்யறேன்.
இல்ல, இது சின்ன பசங்களை யூஸ் பண்ணாதீங்க நெருப்புல.
கூட அம்மா செய்யறேன்.
நானும் அம்மா ஹெல்ப்ல தான் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் அம்மா ஹெல்ப்ல இல்ல உங்க அக்கா ஹெல்ப்ல பண்ணுங்க.
வதங்கினோடனே இந்த கேரட்டு, பீன்ஸ், பட்டாணி போட்டுக்கணும்.
ஆமா, அப்பதான் இன்னமும் டேஸ்டா இருக்கும். அதுவும் வதக்கிக்கணும். பாருங்க, சட்டி ஃபுல்லா நம்பிடுச்சு. இப்ப
சுட்டுக்காம வதக்கு. கூட இது கூட அம்மாட்ட கொடு.
சுத்தமா இருக்கணுமாமா?
ஆமா,
சரி கூட.
இதுல இப்ப உப்பு, கொஞ்சமா மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு சாம்பார் தூள் போட்டுக்கணும்.
ஓ, இதெல்லாம் ஏமா போடணும்?
அப்பதான் கிச்சடி நல்லா இருக்கும். இது அம்மா மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் எடுத்துட்டு வரேன்.
வாய்ஸ் இது வந்து நல்லா ஸ்டேஜ்ல வராகணும். நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். வெங்காயம் எல்லாம் இன்னும் நல்லா கொஞ்சமா வறுக்கணும்.
உப்பு போட்டுக்கணும்.
வந்து உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு அதையும் கிண்டணும்.
உப்பு போட்டுட்டு கொஞ்சமா மஞ்சத்தூள் போடணும்.
மஞ்சத்தூள் கொஞ்சமா 1 ஸ்பூன் போடணும். அதையும் நல்லா கிண்டி விடு.
மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சமா சாம்பார் தூள் போட்டுக்கணும்.
ஆமா பாய்.
நம்ம அதுல பச்சை மிளகாய் வேற போட்டிருக்கோம்ல.
காய்ஸ், உங்களுக்கு ஒரு குட் நியூஸ், 100 சப்ஸ்கிரைப் வந்துருச்சு.
ஆமா, நேத்தே வந்துச்சு.
Thank you all.
Keep supporting.
இப்போ வந்து 101 சப்ஸ்கிரைப் ஏறி இருக்கு.
அது நல்லா வதக்கு.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க காய்ஸ் எங்களுக்கு.
ஆமா காய்ஸ், எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
கஷ்டப்பட்டு வீடியோ போடுறோம்.
ஆமா, கூட அம்மா செய்யற, அம்மா செய்யற.
அம்மா தான் நேற்று நைட் எல்லாம் தூங்கவே இல்லை காய்ஸ்.
ஏன் அம்மாலாம் நல்லா தூங்க. தக்ஷி அப்பா தான் தூங்கவே இல்லை நேற்று நைட்டு.
ஆமா, அவளுக்கு வந்து காய்ச்சலா இருந்துச்சு.
காய்ச்சல்லாம் இல்ல, அவளுக்கு காய்ச்சல் சரியாயிடுச்சு. அவளுக்கு வாய் கசக்குது.
பாருங்க எப்படி இந்த கலர் எப்படி ஆயிடுச்சு
சரி, இப்ப ரவை போட்டுக்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ண.
ஃப்ரெண்ட்ஸ். இப்ப வந்து நான் வந்து நல்லா வேகணும் இது.
இது வந்து ரவா ஒரு டம்ளர். இது கிச்சடி வந்து இது கடையில விற்கிறாங்கல்ல, அது மிக்ஸ். ஸோ அது வந்து ஒரு டம்ளர் ரவா, ஒரு டம்ளருக்கு நம்ம 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ ஒரு டம்ளர் போட்டுக்கலாம்.
அதையும் சேர்த்து கிண்டணும்னா சூப்பரா இருக்கும்.
இது 2 டம்ளர் வருது.
இது வந்து 2 டம்ளர் போடணும். உங்களுக்கு எவ்வளவு டம்ளர்
இங்க பாருங்க, அதுலயே வந்து கடுகு உளுந்தம் பருப்பு, முந்திரி பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் போட்டிருக்காங்க.
புரியல.
அதுல எல்லாமே போட்டிருக்காங்க.
இப்போ 2 டம்ளர் போட்டிருக்கோமா, 5 டம்ளர் தண்ணி ஊத்தி ஒரு விசில் விட்டா போதும்.
ஆமா. ஓ, ஒரு காய்ஸ், எனக்கு வந்து உப்புமாவே பிடிக்காது. ஏன்னா
எங்க வீட்டுல உப்புமா சாப்பிடுற ஒரே ஆள் யாரு?
அப்பா.
அப்பா. உங்க அப்பாக்காக தான் இன்னைக்கு ரவா கிச்சடி.
எங்க அப்பா ஒரு உப்புமா கொடுக்கும். காய்ஸ், இது பாருங்க, தனியா ஃபுல்லா ஆயிடுச்சு.
தண்ணி ஊத்தியாச்சு. 5 டம்ளர் நெய் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
அது நல்லா ஊறணும்.
போட்டுட்டு இப்ப மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விசில் விட்டா போதும், ரவை ஆல்ரெடி வெந்துரும். குக்கர்ல அப்படியே செய்யறதுன்னா 5 டம்ளர் தண்ணி ஊத்தி கிண்டலாம். இந்த குக்கர்ல செஞ்சோன்னா ஒரு விசில் போதும்.
ஆமா, ப்ளீஸ் மா, கிண்டலாம்.
அவ்வளவுதான். மூடி வச்சு விசில் விடணும், அவ்வளவுதான்.
ஓ, ரொம்ப சிம்பிளா இருக்கு காய்ஸ், ரொம்ப சிம்பிளா இருக்கு.
கையெடு. இத பிடி, ஒரு நிமிஷம் பிடி.
ரொம்ப சிம்பிளா இருக்கு இந்த ரவா கிச்சடி.
டேஸ்டாவும் இருக்கும், சாப்பிட்டு பாரு கொஞ்சோண்டு நீ.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க வீட்ல.
இதை வந்து சிம்ல வச்சுக்கலாம். ஃபுல்லா வச்சீங்கன்னா ரவை வந்து அடி பிடிச்சிரும். அதனால சிம்ல வச்சு ஒரு விசில் விட்டா போதும். விசில் விட்டோன்னே இறக்கிடலாம்.
லட்சி, இந்த மருந்து குடி.
கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
Bye bye.
இந்த அம்மா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டாங்க. ஃபீவர்லாம் ஒண்ணுமே இல்லை, தொண்டை புண்ணு இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு, அவ்வளவுதான். சாப்பிடலாமா?